நடந்துட்டு 20வது அடையாளம் சகோதரர்களே, ஆக ஆபத்தான அடையாளம். எங்களோட குடும்பத்தையாவது நாங்கள் பாதுகாக்கணும் இதை விட்டு. என்ன அடையாளம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? ஆடை அணிந்த நிர்வாண பெண்கள் வெளியாகுவார்கள். ஆடை அணிந்த நிர்வாண பெண்கள் வெளியாகுவார்கள். இது கியாமத்துடைய அடையாளம். ஆடை அணிந்த நிர்வாணிகள் என்றா என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஆழமான கருத்து இருக்கு. உடுப்பு உடுத்திருப்பாங்க, ஆனா நிர்வாணிகள். நான் விளக்கம் சொல்ல தேவையில்லை உங்களுடைய யாருக்கு, எல்லாருக்கும் தெரியும். ஆடை அணிந்த நிர்வாணிகள் என்றா உடுப்பு உடுத்திருப்பாங்க, உடம்பெல்லாம் வெளியே விளங்கும். என்ன தண்டனை தெரியுமா சகோதரர்களை இவங்களுக்கு? இந்த பெண்கள் எங்கட குடும்பத்தில் யாராவது இருந்தா போய் சொல்லுங்க அவங்களுக்கு. அவங்க காலமெல்லாம் சுஜூதில் இருந்தாலும் சரி, அவங்க காலமெல்லாம் அவங்க தௌபால இருந்தாலும் சரி, இந்த ஆடை அவங்க மாத்தல்ல, என்ன தண்டனண்டா சகோதரர்களே, சொர்க்கத்துடைய வாடைய கூட நுகர முடியாது. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பெண்கள் சொர்க்கம் நுழைவது ஒரு பக்கம் இருக்க, வ இன்ன ரீஹஹா லயூஜத் மின் மஸீரத்தி கதா வ கதா. சொர்க்கத்துடைய வாடை மிக தூரம் அடிக்கும் சொர்க்கத்திலிருந்து, அந்த வாடையை கூட நுகர இயலாது. அந்த அடையாளத்தை சொன்னாங்க. அடையாளத்தை மட்டும் சொல்றேன். அந்த பெண்களுடைய அடையாளம் இந்த காலத்துல எங்களோட ஊர்ல இருக்கான்னு நீங்க மட்டும் பாருங்க. முதல் அடையாளம் நிசா உன் பெண்கள், காசியாத்துன் உடுப்புடுத்த பெண்கள், ஆரியாத்துன் ஆடை அணிந்தும் நிர்வாணமான பெண்கள், ஆடை அணிந்தும் நிர்வாணம்.
Heart of Trading.
அடுத்த அடையாளம் முமீலாத்துன், அவங்களோட வேலை ஆம்பளைன்ற பக்கம் சாயிர வேலை. யாராவது ஆம்பளையோட பேசிட்டு இருக்கணும் அவங்களுக்கு. முமீலாத். சகோதரர்களே, பாடசாலைகள்ல இருந்தாலும் சரி, எங்களோட ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, மார்க்கெட்டில் இருந்தாலும் சரி, ரோட்ல இருந்தாலும் சரி, பெண்களோட பேசுறதை தவிர்த்துறோம். முமீலாத். அடுத்த அடையாளம் மாஇலாத், ஆண்கள் பக்கம் சாய்வாங்க நல்லா அவங்க. அடுத்த அடையாளம் ருஊசுஹுன்ன, அவங்களோட தலையை பத்தி சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அவங்களோட தலை எப்படி இருக்கும்? கஅஸ்னிமத்தில் புக்தில் மாஇலா, ஒட்டகத்துடைய திமிழ் இருக்குது எப்படி உயர்ந்திருக்குமோ அது போன்று அவங்க தலைமுடி அப்படியே உயர்த்தி கட்டியிருப்பாங்க அழகுக்கு. சொன்னாங்க, இவங்க சொர்க்கத்துக்கு நுழையவும் மாட்டாங்க, சொர்க்கத்துடைய வாடைய கூட அடைய மாட்டாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். சகோதரர்களே, நீண்ட விடயங்கள். அடுத்த அடையாளம் 21வது அடையாளம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் தலிதல் அமது ரப்பத்தஹா வ அன் தரல் ஹுஃபாத்துல் உராத் ரிஆஉ ஷா யததாவலூன ஃபில் புன்யான். ஆடு மேய்த்தவங்க, காலில் செருப்பு போடுவதற்கும் வசதி இல்லாதவர்கள் கட்டிடங்களில் முன்னேறுவார்கள். நீங்க பார்த்திருப்பீங்க, வசதியே இருந்திருக்காது அவங்களுக்கு, செருப்பு போடுவதற்கு கூட வசதி இருந்திருக்காது. இன்றைக்கு பார்த்தா அவங்களோட வீடுகளை பங்களா. சகோதரர்களே, இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாக்கு. இது பெரிய பெரிய கட்டிடம் கட்டியிருப்பார்கள். ஆரம்பத்தை பார்த்தா எந்த வசதியும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கட்டிடங்களில் முன்னேறுவார்கள் அவர்கள், பெரும் பெரும் கட்டிடங்களை கட்டுவார்கள். அடுத்த அடையாளம் சகோதரர்களே, 22வது அடையாளம், தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சலாம் சொல்லுவாங்க. தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சலாம். அமைச்சர் வந்தா மட்டும் முசாஃபா, பணக்காரர் மட்டும் வந்தா சலாம், தெரியாதவர் ஏழைக்கெல்லாம் சலாம் இல்லை. சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுவும் கியாமத்துடைய அடையாளம், தெரிஞ்சவர்களுக்கு மட்டும் சலாம் சொல்வது. அடுத்த அடையாளம் சகோதரர்களே, வியாபாரங்களில் பெண்கள் கலந்துருவாங்க. வியாபாரங்களில் பெண்கள் கலந்துடுவாங்க, கியாமத்துடைய அடையாளம். வியாபாரங்கள்ல பெண்கள் கலக்கிறண்டா என்ன தெரியும். ஒவ்வொரு கம்யூனிகேஷன் பொம்புல இல்லாம ஓடுது இல்லை. எங்களோட ஒவ்வொரு கடைகள், வியாபார ஸ்தலங்கள், பிரபல்யமான பெயருள்ள வியாபார தலங்கள், யாரு கெஷியர்? பொம்புல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாக்கு இது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முஸ்லிம் பெண்களாக இருந்தா அவர்களை நாங்கள் தவிர்ந்து கொள்ளோம், அந்த வேலைக்கு அனுப்பக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தது இது. கடைசி காலமாகும் பொழுது வியாபாரத்திலையும் பெண்கள் கலந்து விடுவார்கள். அடுத்த அடையாளமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.